வணக்கம் முப்பத்தொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் பவலகாந்தராசா கார்த்திபன் அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு மாதகள் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு மாதகளில் வசிக்கும் அவரது அப்பா திருவீரவாகு பவளகாந்தராசா அவரது அம்மா திருமதி சந்திரலேகா பவளகாந்தராசா அவர்கள் சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள் சாலவே செய்யவே மண்விட்டு வானம் சென்றீரோ வானம் சென்ற உமை நினைத்து கண்ணீர் விட்டு கரைகிறோம் ஆற்றுவாரில்லை ஆறுதல் சொல்ல சொற்கள் இல்லை அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக் கொள்கின்றது காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகளில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடம் செய்தால் நாம் செய்யும் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும் மேலும் மாதங்கள் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது நன்றி சுந்தி ரங்கு சுந்தி செல் எங்கள் மாதம் உங்கள் வேலை தேடி எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள் மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள் எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டினையும் மேலும்